ஹாய், ஹலோ, வணக்கம், நமஸ்தே, நமஸ்கார் டு my சுவை உறவுகளே. Welcome back to Machu Spices. நான் உங்கள் தோழி சிரி. இன்றைக்கி நாம் பார்க்க போகும் ரெசிபி வெண்டைக்காய் தேங்காய் குருமா. ஒரு முறை சாப்ட்டா திரும்ப திரும்ப கேட்பாங்க. ருசியும் மனமும் அந்த மாதிரி இருக்குங்க. சரி வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். வாங்க ஸ்டெப் ஒன்குள்ளே போகலாம். அதுக்கு ஒரு கடாயில் ஒரு டேபிள் ஸ்பூன் பொட்டுக்கடலை போட்டு நல்ல பொன்னிறமாக வறுத்து எடுத்துக்கோங்க. ஸ்டவ்வை லோ ஃப்ளேமில் வச்சு ஒரு ஒன்றுலேருந்து ரெண்டு நிமிஷம் நல்லா வறுத்து எடுத்துக்கோங்க. கருக்கிடக்கூடாது. இப்போ பார்த்தீங்கன்னா பொட்டுக்கடலை எல்லாமே பொன்னிறம் ஆயிருச்சு. இந்த ஸ்டேஜில் நம்ம எடுத்து அது ஒரு ஓரத்தில் வச்சுக்கலாம். இப்போ ஒரு மிக்சி ஜாரில் கால் கப்பு துருவிய தேங்காய், நாம் வறுத்து எடுத்து வச்சுருந்த ஒரு டேபிள் ஸ்பூன் பொட்டுக்கடலை, நாலு முந்திரி, அரை டீஸ்பூன் சீரகம், கால் கப்பு தண்ணி எல்லாத்தையும் சேர்த்து நல்ல பேஸ்ட்டு பதத்துக்கு அடித்து எடுத்துக்கோங்க. இப்போ பாருங்கள், இதுதான் வந்து சரியான பதம். இந்த மாதிரி நல்ல பேஸ்ட் மாதிரி இருக்கணும். அடுத்ததாக ஸ்டெப் டூக்குள்ளே போகலாம். அதுக்கு இன்னைக்கு இரநூறு கிராம் வெண்டைக்காய் எடுத்துக்கலாம். நாம் எடுத்து வச்சிருந்த இரநூறு கிராம் வெண்டைக்காய்களையும் ஒரு இன்ச்சு அளவுக்கு நறுக்கிக்கலாம். இப்போ பார்த்தீங்கன்னா இதுதான் சரியான சைஸு. இந்த அளவுக்கு நாம் வெண்டைக்காய்களை நறுக்கிக்கணும். இதே அளவுக்கு எல்லா வெண்டைக்காய்களையும் நறுக்கி எடுத்துக்கோங்க. இப்போ பார்த்தீங்கன்னா நம்ம எல்லா வெண்டைக்காய்களையுமே நறுக்கி எடுத்துக்கிட்டாச்சு. வாங்க ஸ்டெப் த்ரீக்குள்ளே போகலாம். அதுக்கு ஒரு கடாயில் ஒரு டேபிள் ஸ்பூன் எண்ணெய் ஊற்றி இப்போ நாம் வெட்டி எடுத்து வச்சுருந்த எல்லா வெண்டைக்காய்களையும் அதில் ஆட் பண்ணி ஒரு அஞ்சு நிமிஷம் நல்லா கிண்டி விட்டுக்கோங்க. ஸ்டவ் வந்து லோ ஃப்ளேம்லேயே இருக்கணும். எதுக்காக நம்ம வந்து வெண்டைக்காயை வறுக்கிறோம்னா அதோட பிசு பிசுப்பு தன்மை போகிறதுக்காக தான் நம்ம இதை வறுக்கிறோம். ஸ்டவ்வை வந்து நம்ம ஹை ஃப்ளேமுக்கு கொண்டுட்டு போகக்கூடாது. ஏன்னா வெண்டைக்காய் வந்து ரொம்ப கருப்பு நிறமாக மாறிடும். அதனால லோ ஃப்ளேம்லேயே மெயின்டைன் பண்ணுறது நல்லது.
இப்போ பாருங்கள், அஞ்சு நிமிஷம் ஆயிடுச்சு. வெண்டைக்காய் எல்லாமே நல்லா வறுபட்டுருச்சு. அதோட நிறங்கள் பாருங்கள் எவ்வளோ அழகாக மாறி இருக்குன்னு. இந்த மாதிரி உங்களுக்கும் மாறணும். வாங்க ஸ்டெப் ஃபோக்குள்ளே போகலாம். அதுக்கு ஒரு கடாயில் ஒரு டேபிள் ஸ்பூன் எண்ணெய் ஊற்றிக்கோங்க. எண்ணெய் நல்லா சூடானோன்னே ஒரு டீஸ்பூன் சீரகம், ஒரு கொத்து கருவேப்பிலை, ரெண்டு பச்சை மிளகாய் போட்டு ஒரு மூன்று நொடிக்கு நல்லா கிண்டி விட்டுக்கோங்க. ஸ்டவ்வை வந்து லோ ஃப்ளேம்லேயே மெயின்டைன் பண்ணிக்கோங்க. மூன்று நொடி ஆனோன்னே நாம் நறுக்கி வச்சுருந்த ஒரு வெங்காயத்தை அதோட ஆட் பண்ணி பொன்னிறமாக வர வரைக்கும் நல்லா கிண்டி விட்டுக்கோங்க. மச்சு ஸ்பைசஸோட தனித்துவமே தேவையான அளவு அப்படிங்கிற வார்த்தைக்கே இடமில்லைங்க. நம்ம சமையலுக்கு பயன்படுத்துகிற பொருட்கள் இவ்வளவு தாங்க அப்படின்னு சரியாக சொல்லுவோம். பொன்னிறமாக ஆனதுக்கு அப்புறம் ஒரு டேபிள் ஸ்பூன் இஞ்சி பூண்டு விழுது சேர்த்து அதோட பச்சை வாசனை போகிற வரைக்கும் நல்லா கிண்டி விட்டுக்கோங்க. பச்சை வாசனை போனதுக்கு அப்புறமா நாம் நறுக்கி வச்சுருந்த ஒரு தக்காளியை அதோட ஆட் பண்ணி நல்லா கிண்டி விட்டுக்கோங்க. தக்காளியும் வெங்காயமும் நல்லா வதங்கணும். அதோடையே அரை டீஸ்பூன் மஞ்சள் தூள், ஒரு டீஸ்பூன் மிளகாய் தூள், அரை டீஸ்பூன் மல்லித்தூள் எல்லாம் போட்டு நல்லா கிண்டி விடுங்க. அந்த தக்காளி நல்லா மசியணும். ஒரு அரை டீஸ்பூன் உப்பு ஆட் பண்ணிக்கலாம். அப்போ தான் தக்காளி நல்லா வதங்கும். நல்லா கிண்டி விட்டுக்கோங்க. தக்காளி நல்லா வதங்கினோன்னே நாம் அரைச்சி வச்சுருந்த பேஸ்ட்டை அதோட ஆட் பண்ணி நல்லா கிண்டி விட்டுக்கலாம். நல்லா கலந்து விட்டுக்கோங்க. அந்த வெங்காயம் தக்காளியோட அந்த பேஸ்ட்டு நல்லா மிக்ஸ் ஆகணும். இப்போ பார்த்தீங்கன்னா அந்த coconut பேஸ்ட் வந்து நல்லா மிங்கிள் ஆகிடுச்சு. இந்த டைமில் ஒரு அரை கப்பு வாட்டர் ஆட் பண்ணிக்கலாம். நல்லா கலந்து விடுங்க. அந்த பேஸ்ட்டு அந்த தண்ணியோட நல்லா கரையணும். அப்படியே ஒரு அஞ்சு நிமிஷம் மீடியம் ஃப்ளேமில் வச்சு நல்லா கிண்டி விட்டுக்கோங்க. லேசாக அந்த பேஸ்ட்டு மேலே பபிள்ஸ் தான் வரணுமே தவிர அது வந்து கொதிக்கக்கூடாது. அஞ்சு நிமிஷம் ஆனதுக்கு அப்புறமா இப்போது நாம் வறுத்து எடுத்து வச்சுருந்த எல்லா வெண்டைக்காவையும் அதோட ஆட் பண்ணி நல்லா கிண்டி விட்டுக்கலாம். அந்த பேஸ்ட் எல்லாமே வந்து இந்த வெண்டைக்காயோட நல்லா ஒட்டணும்.
ஒரு மூணு நிமிஷத்துக்கு நல்லா கிண்டி விட்டுக்கோங்க. அந்த வெண்டைக்காய் வந்து உடையாமல் இருக்கணும், அந்த மாதிரி கிண்டி விட்டுக்கோங்க. மூணு நிமிஷம் ஆனதுக்கு அப்புறமா அரை கப்பு தண்ணி ஆட் பண்ணி நல்லா கிண்டி விட்டுக்கலாம். திரும்பவும் ஒரு மூணு நிமிஷம் அலாம் செட் பண்ணி வச்சுட்டு அப்படியே மீடியம் ஃப்ளேமில் விட்டுருங்க. அந்த வீடியோவில் நான் எப்படி திரட்டி கிண்டுறனோ அதே மாதிரி சைட்டில் திரட்டி கிண்டி நடுவில் கொண்டு வாங்க, சரிங்களா? அப்போது அந்த வெண்டைக்காய் உடையாமல் இருக்கும். நான் மொதல் ஆட் பண்ண அந்த உப்பே போதுமானது, நீங்கள் மீண்டும் ஆட் பண்ண வேண்டாம். மூணு நிமிஷம் ஆனதுக்கு அப்புறமா கால் டீஸ்பூன் கரம் மசாலா ஆட் பண்ணி நல்லா கிண்டி விட்டு ஸ்டவ்வை ஆஃப் பண்ணிவிடுங்க. எதுக்கு வந்து நம்ம கரம் மசாலா கடைசியில் ஆட் பண்ணுறோன்னா அதோட அரோமாவும் ஃப்ளேவரும் வந்து அப்படியே இருக்கும். கரம் மசாலா ஆட் பண்ணி நம்ம ரொம்ப நேரம் ஸ்டவ்வை வந்து ஆன்லேயே வச்சு கிண்டிட்டு இருந்தோம்னா கசப்பு தன்மை வந்துடும். ஸோ அதுக்காக தான் கரம் மசாலா ஆட் பண்ணி கிண்டிட்ட உடனேயே நம்ம வந்து ஸ்டவ்வை ஆஃப் பண்ணிடணும். இப்போ பாருங்கள் சுவை உறவுகளே, வெண்டைக்காய் தேங்காய் குருமா ரெடி பண்ணியாச்சு. அவ்வளவுதாங்க சுவை உறவுகளே. அருமையான சுவையோடும் எளிமையான செய்முறையோடும் நிறைய ரெசிபிஸ் உங்களுக்காக வெயிட் பண்ணிக்கிட்டு இருக்கு. ஸோ மறக்காமல் எங்கள் சேனலை subscribe பண்ணுங்கள். ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலி கூட இந்த ரெசிபியை ஷேர் பண்ணுங்கள். அப்படியே எங்கள் சேனலையும் ஷேர் பண்ணுங்கள். உங்களோட ஒவ்வொரு லைக்கும் எங்களுக்கு மோட்டிவேஷன். ஸோ ஒரு லைக்கு போடுங்க. வீட்டில் ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி இருந்துச்சுன்னு மறக்காமல் கமெண்ட்டில் சொல்லுங்கள். நன்றிகள் கோடி சுவை உறவுகளே.